ஆ,
ஸ்கூல்ல ஏதோ ஒரு சொத்து முதுகுல சொத்து அடிச்சுதான் ஆச்சு. அதனால நானு நானு என்ன பண்ணேன்னா, இந்த ஸ்கூல்ல ஸ்கூல்ல சொத்து அடிச்சு தொடவே இல்லை.
ஏன் சொரியவே இல்லை?
அழ இப்ப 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 தேய்ச்சி தான் இருந்தேன், இன்னும் தொடவே இல்லை.
ஏன் சொரியல?
தெரியல.
அதனால இப்ப சொரியணுமா?
ஆமா
ஸ்கூல்ல கடிச்ச கொசுக்கு நான் இப்ப சொரியணும்.
ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க முடியுமா? இல்ல இல்ல, முழுல உள்ள போய்மா, உள்ள போய் சரி பாத்துட்டேன். நானு ஜோம்பி தத்த ஜோம்பியா? ஆமா, ஜோம்பியா ஜோம்பி தையல் தச்சா அவனும் ஜோம்பி ஆயிட்டான்.
ம், இப்ப நான் உன்னை எழுத சொன்னேன்னா என்ன பண்ற நீ?
ஜோம்பி இவனா தச் இவனா வந்தா தச் தச்சிடும் கையில. அப்ப இவனா இவன் தச்சுன்னு ஜோம்பி தச்சுல அவனும் ஜோம்பி ஆயிடுவான்.
அப்படியா?
ஆமா,
ம், இப்ப நான் உன்னை ஹோம்ஒர்க் செய்ய சொன்னா நீ இல்லாத கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க. எழுது.
இப்ப ஜோம்பி ஜோம்பி முடியல, நான் ஜோம்பியாவே ஆக மாட்டேன்.
ம், சரி.
ஆமா, சின்ன பிள்ளைங்க ஜோம்பி ஆக மாட்டேங்க.
சின்ன பிள்ளைங்களாம் ஆக மாட்டாங்களா?
ஆமா,
சரி, யார் சொன்னா?
சின்ன பிள்ளைங்க நல்ல பொண்ணு, நல்ல பிள்ளைங்க சொல்லுவாங்க.
ஆ, ஆனா நீ மட்டும் நல்ல பிள்ளை இல்ல.
அதனால நான் நானும் தான் நல்ல பிள்ளை.
எங்க நீ நல்ல பிள்ளையா இருக்கிற? எதுக்கு எடுத்தாலும் அடம் பிடிக்கிற. ஆ, அப்படிதான் போடணும். ஒழுங்கா எழுது Hayaz. Hayaz, ஏன் Hayaz இப்படி வேணும்னு இப்படி பண்ற? சரி, அப்ப கூட நான் போறேன், நீ ஒன்னும் செய்ய வேணாம்.
வேணாமா வேணாமா, எல்லாம் பேசுமா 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 ப்ளீஸ்மா.
நான் பேச மாட்டேன் Hayaz, விடு Hayaz. அப்ப நீ ஒழுங்கா எழுது. சின்னதா ஒரு ஒன் போடு. ஆ, ம், நல்லா தானே எழுதுற? அப்ப எழுத வேண்டியது தானே? ஒன்ன சின்னதா போடு Hayaz.
எதுக்குடா இப்படி ஆடிக்கிட்டு இருக்க?
நானு இது இது உனக்கு தெரியாம மாதிரி எழுதுறேன்.
ம்.
அப்ப அப்ப நான் நான் இப்ப இப்ப தலையை தூத்தின அப்ப நீ பாக்கணும், சரியா?
நல்லாவே இல்லை.
அல்ல.
பொறுமையாட்டு.
அம்மா, அது ஐதா, அது ஐதா, இது ஐதாவா?
ம். ஒன் கரெக்டா போடுபா.
ம் ம்.
ம், சூப்பர்.